இந்த சேனல்ல நீங்க ரெகுலராக பார்க்குறீங்க, ஆயிரக்கணக்கான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இதில் வரக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பல விதங்களில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பட் இதை கடந்து உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கலாம், உங்கள் முதலீடை பற்றின நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். நம்ம செய்யறது சரியா தப்பா, இதை விட ஒரு பெட்டர் மெத்தட் ஏதாவது நம்ம செய்ய முடியுமா? இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க நேரடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் Ask M2W Anythingனு ஒரு ஹெல்ப்லைனை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ஹெல்ப்லைன் மூலமா உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகளை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஈஸியான இன்டராக்டிவ் மோட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, நாங்க உங்க ஊருக்கு வர்றதுக்கோ அல்லது நீங்க இங்க வர்றதுக்கோ நிறைய செலவாகும், நிறைய டைம் ஆகும், நிறைய டிலே ஆகும். இதையெல்லாம் தவிர்க்கணும். உடனடியாக உங்க சந்தேகங்கள் தீர்க்கப்பட வேண்டும், உங்கள் கேள்விகளுக்கான விடை கிடைக்க வேண்டும். நீங்க இன்னைக்கு செய்யற இன்வெஸ்டிங்கோட நாளைக்கு ஒரு பெட்டர் இன்வெஸ்டிங்கை நோக்கி போக வேண்டும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம நிறைய என்கேஜ் பண்ணோம். அதுக்காக தான் Ask M2W Anything இருக்கிறது உங்களுக்காக. Kotak Bank-க்கு கிடைத்த RBI Relief. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி RBI ஒரு ஆர்டர் போட்டாங்க. அது என்ன தெரியுமா? கோட்டக் பேங்க் அவங்க பர்மிட் பண்ற வரைக்கும் டிஜிட்டலாக கஸ்டமர்ஸை ஆன்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் அந்த ஆர்டர். ஏன் தெரியுமா? கோட்டக் பேங்கினுடைய டிஜிட்டல் சிஸ்டம்ஸ் வந்து RBIக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியா இல்லை. இந்தியாவுடைய மிக முக்கியமான தனியார் வங்கியில அவங்களுடைய டிஜிட்டல் நெட்வொர்க் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து போதுமானதா இல்லைன்னு RBI வந்து ஒரு அசஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்கன்னா பாத்துக்கோங்க. ஸோ இந்த டிஜிட்டல் ஆன்போர்டிங்கை நிறுத்தினாங்க ஃபர்ஸ்ட். அதோட கிரெடிட் கார்டு வியாபாரத்தையும் நிறுத்தினாங்க. ஸோ நீங்க கிரெடிட் கார்டு புதுசா இஷ்யூ பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. டிஜிட்டலா கஸ்டமர்ஸ் ஆன்போர்ட் பண்ண முடியாதுன்னாக்கா ஒரு பேங்க் எவ்வளவு பின்னடைவை சந்திக்கும்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ICICI bank ஒரு புது அக்கௌண்ட் எப்படி ஓபன் பண்றாங்கன்னு நீங்க உணர்ந்திருப்பீங்க. ஒரு டேப்லெட்டை கொண்டு வருவாங்க, 5 நிமிஷத்துல ஓவர். நிறைய பேர் ஆன்லைன்லயே அக்கௌண்ட்டை தாங்களாவே ஓபன் பண்ணிக்கிறாங்க. HDFCக்கும் இதுதான் வந்து மிகப்பெரிய way of getting new clients. அப்ப நியூ கிளைண்ட்டே வர முடியாத மாதிரி இந்த ஆணை செய்து விட்டது. பட் கோட்டக் பேங்க் தொடர்ந்து பல மாற்றங்களை செய்து தன்னுடைய சிஸ்டம்ஸை இம்ப்ரூவ் பண்ணி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இம்ப்ரூவ் பண்ணி RBIக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியான ஒரு ரிசல்ட்டை உருவாக்கி கொடுத்து இந்த பர்மிஷனை வாங்கியிருக்காங்க. இனி கோட்டக் பேங்க் கஸ்டமர் அக்விசிஷன்லையும் கிரெடிட் கார்டு குரோத்லையும் நிறைய கவனம் செலுத்த முடியும், நிறைய எண்ணிக்கை அளவில் வாடிக்கையாளர்களை சேர்க்க முடியும். அதற்கு இந்த RBIனுடைய இந்த அட்வைஸ் நிச்சயமா அவங்களுக்கு உதவும்.
இதுக்கு முன்னாடி இதே விஷயம் யாருக்கு நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா HDFC பேங்க்குக்கு நடந்தது. ஸோ பொதுவா தனியார் வங்கிகள்னா அவங்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கும், அல்லது ரொம்ப ஈஸி, பொதுத்துறை வங்கிகளுக்கு கிடைக்கக்கூடிய பல பிரச்சனைகள் அவங்களுக்கு கிடையாதுன்னா பல பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மை இல்லைங்கிறத இந்த ரெண்டு சம்பவங்கள் நிச்சயமா நிரூபிக்குது. அதே பிரச்சனைகள் எல்லா வங்கிகளுக்கும் இருக்கு, அதே சவால்களை எல்லாரும் எதிர்கொள்ளணும், அதே அளவு முயற்சி எடுத்து தான் அவங்களால RBI கிட்ட இருந்து பர்மிஷனே வாங்க முடியுதுங்கிறது இந்த சம்பவத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய தெளிவான மெசேஜ். ஜனவரி மாசத்தினுடைய Mutual Fund Data என்ன சொல்லுது? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஜனவரி மாசம் டிசம்பர் மாசத்தை விட கொஞ்சம் குறைவான பணத்தை தான் அவங்க ஈக்விட்டியில திரட்டி இருக்காங்க. பட் அதுலயும் மேக்சிமம் பணத்தை மக்கள் எங்க இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தீமேட்டிக் ஃபண்ட்ஸ்ல. எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பணத்தை எல்லாரும் ஸ்மால் அண்ட் மிட் கேப்ல தான் போடுறாங்க. அது உண்மை இல்லை. தீமேட்டிக் ஃபண்ட்ஸ்ல தான் ரொம்ப அதிகமா பணத்தை முதலீட்டாளர்கள் போட்டிருக்காங்க. இது நிச்சயமாக ஒரு நல்ல செய்தி இல்லை. ஆஸ் அ ட்ரெண்ட் பார்க்கும்போதே இது ஒரு டேஞ்சரஸ் ட்ரெண்ட் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது எல்லாமே NFOல போட்ட பணமாகத்தான் அநேகமாக இருக்கும். ஸோ இந்த நியூ இஷ்யூல NFOல இன்வெஸ்ட் பண்ணாக்கா நமக்கு 10 ரூபாய்க்கு யூனிட் கிடைக்குது, அதனால நமக்கு நிறைய யூனிட் கிடைக்கும் அப்படின்னு இதுல இன்வெஸ்ட் பண்றாங்க. பட் என்ன போர்ட்ஃபோலியோன்னு தெரியாத ஒரு புது போர்ட்ஃபோலியோல ஒரு மார்க்கெட் டாப்பு கிட்ட பணத்தை கொடுக்கறதுங்கிறது நல்லதில்லை. ஏன்னா நீங்க பாருங்க, நீங்க பணத்தை ஜனவரியில கொடுத்துருக்கீங்க, ஒருவேளை அவங்க இன்வெஸ்ட் பண்ணி முடிச்சிட்டாக்கா பிப்ரவரிலேயே உங்களுடைய NAV கீழே இருக்கும். ஸோ இது NFOக்கு சரியான நேரமும் இல்லை, அதுல இவ்வளவு பணம் போடுறதுக்கும் எந்த விதமான முகாந்திரமும் இல்லைங்கிறது முக்கியமான பாயிண்ட். சரி, திமேட்டிக்கு அடுத்தபடியாக எங்க நிறைய பணம் போட்டிருக்காங்கன்னா ஸ்மால் அண்ட் மிட் கேப் தான். அங்கேயே நிறைய பணம் போட்டிருக்காங்க, தொடர்ந்து போட்டுக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்ல, ஈக்விட்டிக்குள்ளேயே ரெண்டு கேட்டகரியில தான் அவங்க வந்து போதுமான பணத்தை போடலைன்னு கூட சொல்லலாம். ஒன்னு வந்து டிவிடெண்ட் ஈல்டு ஃபண்டு, இன்னொன்னு வேல்யூ ஃபண்ட். இது ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஃபண்ட்ஸ் தான். ஆனா இந்த ஃபண்ட்ஸ்ல மக்கள் அதிக பணத்தை போடல. ஆனா இந்த ஃபண்ட்ல பணம் போட்டிருந்தாதான் இந்த மாதிரி ஒரு கரெக்ஷன்ல பாதிப்பு குறைவாக இருந்திருக்குன்றதையும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். ஏன்னா வேல்யூ தீம்டு ஃபண்ட்ஸ் அதிகமா விழாது மார்க்கெட் விழும்போது. இதுக்கு அடுத்தபடியாக எங்க மார்க்கெட்டுக்கு ஆர்வம் குறைவாக இருக்கிறதுன்னு பார்த்தா most surprising large cap. Large கேப்ல அவங்க அந்த அளவுக்கு விரும்பி இன்வெஸ்ட் பண்ணல. ஸோ இன்னும் கூட மார்க்கெட்ல ரிஸ்கியர் ஃபண்ட்ஸ்ல தான் இன்வெஸ்ட் பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட் தான் இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்கு. அதனால என்ன ஆகுது, எடுக்க வேண்டியதுக்கு மேல ரிஸ்க் எடுக்கிறாங்க. பணத்தை வந்து அவங்களே இந்த மாதிரி ரிஸ்க்கு உட்படுத்தும் போது நஷ்டம் வர்றதுக்கான ஒரு சூழலை முதலீட்டாளர்கள் தான் உருவாக்குறாங்க.
இந்த சூழல்ல தான் திடீர்னு ஒரு சேஞ்ச் ஆஃப் மோட் வந்தது. அந்த சேஞ்ச் ஆஃப் மோட் வந்த உடனே என்ன ஆச்சுன்னா, நிறைய பேர் போய் கண்மூடித்தனமாக ஸ்மால் அண்ட் மிட் கேப்ல இருந்து பணத்தை வெளியே எடுக்கிறாங்க, ஷேர்ஸை விற்கிறாங்க, ஃபண்ட்ல இருந்து ரிடெம்ஷன் போடுறாங்க. இது என்ன பண்ணிருக்குன்னா நிறைய இன்வெஸ்டர்ஸ் விற்கவும் செஞ்சிருக்கும். ஏன்னா இறங்க இறங்க நிறைய பேர் வித்து வெளியே போயிடுவாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஓராண்டுக்குள்ள வந்தவங்க எல்லாமே இப்ப நெகட்டிவ்ல இருக்காங்க. அவங்க சிப்பை நிறுத்திடலாமா, பணத்தை வெளியே எடுத்துடலாமான்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. இது சரியானது இல்லை. ஆக்சுவலா இந்த அணுகுமுறை சரியானது இல்லை. இன்வெஸ்டர் என்ன செஞ்சிருக்கணும்னாக்கா, கடந்த ஓராண்டுல இந்த small and mid cap and தீமேட்டிக்கை தவிர்த்து இந்த என்எஃப்ஓஸ் எல்லாம் விட்டு தள்ளிட்டு புறந்தள்ளிட்டு சேஃபான பார்ட்ஸ் ஆஃப் the மார்க்கெட்டான வேல்யூ தீம்டு ஃபண்ட்ஸ்லயும் சரி லார்ஜ் கேப்லயும் பணம் போட்டிருக்கலாம். போட்டிருந்தாக்கா அவங்களுக்கு இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நெருக்கடியும் ஒரு பயமும் ஒரு அவசர போக்கும் வராது. இது எல்லாம் இருந்தா கூட நிதானமாக இப்ப என்ன செய்யணும் அப்படின்னு யோசிச்சுதான் இன்வெஸ்டர் அடுத்த நடவடிக்கை எடுக்கணும். கையில போன் இருக்குன்னால டக்குன்னு கொண்டு போய் பணத்தெல்லாம் வெளியே எடுக்கிறது, ஒரே நாள்ல எல்லாத்தையும் ஸ்டாப் பண்றது, அந்த மாதிரி ஒரு அதிரடி நடவடிக்கையும் அவங்களுக்கு உதவாது. மாறாக ஓகே, இந்த இடத்துல நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன், இது ரிஸ்கி பார்ட் ஆஃப் மார்க்கெட் சரியில்லை போல இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா இங்க இருந்து இந்த முதலீடுகளை நிறுத்திட்டு இன்னொரு இடத்துல போய் சேஃபா பண்ண முடியும். அதைத்தான் இன்வெஸ்டர் செய்யணும். ஆனா அந்த எஸ்ஐபிங்கிற ஹேபிட்டை நம்ம நிச்சயமா விட்டு கொடுக்க கூடாது. அது தொடர்ந்து நீடிக்க வேண்டும், சரியான இடத்தில் தொடர வேண்டும், உங்களை உங்கள் முதலீட்டில் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அதுதான் இந்த எஸ்ஐபி டேட்டா நமக்கு கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான மெசேஜ். மார்க்கெட் ஏறும் போது அதிக ரிட்டர்னை கொடுத்த அதே செக்டர் இப்ப என்ன ஆகுது? மார்க்கெட் ஏறும் போது நிப்டியை விட அதிக ஏற்றத்தை கண்ட ரெண்டு இடங்கள் small cap and mid cap. So நிப்டியில 18% return வந்தா இதுல வந்து 30% 25% ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் மக்கள் வந்து எங்க அதிக ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு தேடல்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு நிப்டியில இன்வெஸ்ட் பண்றதுக்கு, லார்ஜ் கேப்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ லார்ஜ் கேப்ல இன்ட்ரெஸ்ட் குறைவா இருக்கும்போது அடுத்தது எங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்னு தேடும் போது எங்க சமீப காலங்கள்ல ஹையஸ்ட் ரிட்டர்ன் இருக்கோ அந்த இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்றது இயல்பான ஒரு மைண்ட் செட். இந்த மைண்ட் செட் தான் ஒரு ஒரு புல் மார்க்கெட்லயும் ஸ்மால் கேப் மிட் கேப்ல நிப்டியை விட அதிக ரிட்டர்னை உருவாக்கி கொடுக்க செய்யுது. இது சமீப ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து வருகின்ற ஒரு ட்ரெண்ட். உதாரணத்துக்கு 2022ல இதான் நடந்தது, 2018லயும் இதுதான் நடந்தது. இது நடக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா, முதலீட்டாளர்கள் மற்ற எல்லா இடத்துலயும் இருக்கிற பணத்தையும் எடுத்து இதே ஸ்மால் அண்ட் மிட் கேப்ல கொண்டு வந்து கொட்டுறாங்க.
இப்படி கொட்டும் போது என்ன விளைவுனாக்கா, அந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப் ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய நிறுவனங்களின் மதிப்பு இருக்க வேண்டியதுக்கு மேல போயிடுது. ஸோ ரொம்ப உயர்ந்துருது. இதுதான் நமக்கு 2024ல நடந்தது. எஸ்ஐபியை கூட எல்லாரும் அந்த இடத்துல தான் போடுவோம்னு பிடிவாதமா ஸ்மால் அண்ட் மிட் கேப்ல மட்டும்தான் எஸ்ஐபி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ 2024ல மொத்தம் கலெக்ட் ஆன எஸ்ஐபியில லார்ஜ் கேப்பை விட ஸ்மால் கேப் அதிகம், மிட் கேப்பும் அதிகம். ஸோ யோசிச்சு பாருங்க, எது ஸ்டேபிள் பார்ட் ஆஃப் the மார்க்கெட்டோ அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ண மக்கள் ரெடியா இல்ல, மாதாந்திர எஸ்ஐபியை செய்ய கூட தயாரா இல்ல. மாறாக எது ரொம்ப ஏற்ற இறக்கங்களை காணக்கூடிய ஒரு பகுதியோ அந்த இடத்துல மட்டும்தான் செய்வேன்னு கொண்டு போய் பணத்தை போடுறாங்க. இது இயல்பாகவே ஒரு ரிஸ்கி சினாரியோவை உருவாக்குது. ரிஸ்க் அதிகரிச்சு அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்குது. இப்ப இந்த சூழல்ல ஏதாவது ஒரு சின்ன நிகழ்வு நடந்தாலே எல்லாமே தலைகீழா மாறிடும். உதாரணத்துக்கு யூஎஸ்ல நடக்கக்கூடிய ஒரு பொருளாதார நிகழ்வு, தேர்தல் முடிவு, அதுக்கப்புறம் வரக்கூடிய புதிய அதிபரின் முழக்கங்கள், கொள்கை ரீதியான மாற்றங்கள், இதெல்லாம் வரும்போது என்ன ஆகுதுன்னா, இங்க நம்ம என்ன நினைக்கிறோம், ஓ எல்லாம் மாறிடுச்சு போல இருக்கு, இப்ப நம்ம மாறணும் அப்படின்னு ஒரு அவசர போக்கு நமக்கு வந்துருது. சோ வாங்கும் போதும் எங்க ரிட்டர்ன் அதிகமா இருக்குன்னு ஒரு அவசர போக்கு காட்டுறோம். இந்த மாதிரி ஒரு சூழல் மாற்றம் வரும்போது எங்க நம்ம இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம் அதே இடத்துல போய் அவசர போக்கு காட்டுறோம். பணத்தை எல்லாம் அவசரப்பட்டு எல்லாருமே வெளியே எடுக்கிறது, இதுவும் நடக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னா, எங்க வந்து மார்க்கெட் மேல போகும்போது அதிக வளர்ச்சியை பார்த்தோமோ, அதிக லாபத்தை பார்த்தோமோ, அதே இடத்துல மார்க்கெட் இறங்கும் போது அதிக நஷ்டத்தை பார்க்கிறோம். அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதுதான் 22ல நடந்து, 18ல இருந்து ஒரு ஒரு மார்க்கெட் சைக்கிளையும் நடந்தது. சோ நான் ஸ்மால் அண்ட் மிட் கேப்ல மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ் இன்னைக்கு அங்க மட்டும்தான் பண்ண மாட்டேன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் அந்த எக்ஸ்ட்ரீம்ல இருந்து இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வந்துட்டாங்க. சோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் பிஹேவியர் நிச்சயமா முதலீட்டுக்கு ஆரோக்கியமானது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இதை நான் நிச்சயமா எதிர்பார்த்தேன். 24 பூரா நான் எதிர்பார்த்ததுதான். ஆனா இப்படி நடக்கும், ஜாகிரதையா இருங்கன்னு சொன்னாலும் கேட்கறதுக்கு ரொம்ப குறைவான நபர்கள் தான் தயாராக இருந்தார்கள். சரி, மியூச்சுவல் ஃபண்ட்ல நான் இன்வெஸ்ட் பண்ணல, ஆனா ஸ்மால் கேப்ல தான் நான் பணம் இன்வெஸ்ட் பண்ணுவேன், மிட் கேப்ல தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன், நேரடி பங்குகளை வாங்குறேன்னு சொல்லியும் பல பேர் போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னாக்கா, விரல் விட்டு எண்ணக்கூடிய பங்குகளை வாங்குறாங்க, ஒரு 10 பங்கு. இந்த 10 பங்குகள்ல அவங்க விருப்பம் போல அலோகேஷனை கிரியேட் பண்றாங்க. ஒரு பங்குக்கு 15, ஒரு பங்குக்கு 10, ஒரு பங்குக்கு 8ன்னு வாங்கிடுறாங்க. இப்ப என்ன நடந்திருக்குன்னா, இந்த 40 நாள்ல இந்த வருஷம் இந்த பங்குகள்லாம் விலை பாதி ஆயிடுச்சு. 800 ரூபாய் இருந்த பங்கு 400 ரூபாய்க்கு வந்துருச்சு.
1500 ரூபாய் இந்த பங்கு இன்னைக்கு 800 ரூபாய்க்கு வந்துருச்சு. 100 ரூபாயில இருந்த பங்கு 52 ரூபாய்க்கு வந்துருச்சு. இப்படி ஒரு ஒரு பங்கும் வந்து விலையே பெரிய சரிவு நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ விலை வந்து கீழே போயிட்டே இருக்கு. இப்ப இந்த பங்குகளை அவங்க வந்து போர்ட்போலியோ அதிகமா வச்சிருக்கும் போது அவங்க போர்ட்போலியோல அவங்க பார்க்கக்கூடிய நஷ்டம் இண்டெக்ஸை விட அதிகம், ஸ்மால் கேப் இண்டெக்ஸை விட அதிகம், மிட் கேப் இண்டெக்ஸை விட அதிகம். ஸோ எப்படி அந்த தனி பங்குகளை அவங்க வந்து அடுக்கி ஒரு போர்ட்போலியோ உருவாக்குறாங்கன்றதுலயும் கோளாறு இருக்கிறதுனால அவங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பு ஒட்டுமொத்த சந்தையில் வரக்கூடிய பாதிப்பை விட அதிகமா இருக்கு. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. சோ இந்த பாதிப்பில் இருந்து மீண்டு வருவதுங்கிறது ரொம்ப கடினம். இதனாலதான் நம்ம வந்து ரிஸ்கியர் பார்ட்ஸ் ஆஃப் மார்க்கெட்ல நீங்களே டைரக்டா போய் இன்வெஸ்ட் பண்றது அவ்வளவு ஈஸி இல்லைன்னு தொடர்ந்து சொல்றோம். அதுக்கு ஒரு எக்ஸ்பர்டீஸ் தேவை. பட் இன்வெஸ்டர்ஸ் ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாகவும் எக்ஸ்பீரியன்ஷியலாகவும் பணத்தை கொண்டு போய் இதுல போட்டதுனால இன்னைக்கு அவங்களுக்கு அனுபவம் நிறைய கிடைச்சிருக்கும். பட் நஷ்டம் இன்னொரு பக்கம் இருக்கும்போது நம்ம இதை ஏன் செஞ்சோம், இது எதுக்கு நமக்கு அனாவசிய வேலை தலைவலி அப்படின்னு சொல்லி மறுபடியும் டபுள்ளி அவசரப்பட்டு அந்த பங்குகளை எல்லாம் வித்துட்டு பணத்தை வெளியே எடுக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு சந்தை சூழல். இந்த சூழல் மாறும். எப்படி காலம் மாறுதோ காட்சிகளும் மாறும். அது மாறும்போது வேறு ஒரு சந்தை சூழல்ல நாம வேற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரோச் எடுப்போம். இன்னைக்கு போறவங்க நாளைக்கு திருப்பி உள்ள கூட வரலாம். பட் மார்க்கெட்ல இருக்கிறவங்க சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி அந்த இடத்துல நிலைச்சு நின்னாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு முதலீட்டில் வெற்றி கிடைக்கும். அப்படிப்பட்ட வெற்றி தான் இன்னைக்கு இன்வெஸ்டருடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். ரொம்ப கஷ்டமா இருக்க வேண்டிய ஒரு நாள்ல, இருக்கக்கூடிய ஒரு காலச்சூழல்ல, இருக்கக்கூடிய ஒரு சந்தை சூழல்ல நாளைக்கு ஒரு நல்ல நாள் வரும், அதை நோக்கி நாம் இந்த ப்ராடக்டோட, இந்த அட்வைசரோட, இந்த மார்க்கெட்ல நம்ம நீடிக்கணும்ன்ற ஒரு டிட்டர்மினேஷன் வேணும். அந்த டிட்டர்மினேஷன் இருந்தாக்கா இன்வெஸ்டர்ஸ் பங்குச்சந்தையில் உறுதியாக ஜெயிக்கலாம். இந்த மூன்று வீடியோஸும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் நம்புறேன். உங்க நண்பர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் மார்க்கெட் ஏற்ற இறக்கங்களை காணும் போது நாம நமக்கு எது நல்லதுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி பயணிக்க வேண்டும். இணைந்து பயணிப்போம். muthaleedu kalam உங்கள் களம். நன்றி.